Business man. நீங்க யாரு? நீங்க யாரு சொல்லுங்க.
சொல்லுங்க. நீங்க என்ன ஆக போறீங்க?
பைலட்டா? ஆ, நீங்க?
போலீஸ்.
போலீஸ். எங்க தொப்பியை காணோம்? ஆ, சூப்பர். டாக்டரா? நீங்க?
டாக்டர்.
தம்பி, நீங்க யாரு? ஆ, மேனேஜர் சொல்லு. மேனேஜரா? நீங்க? சாரா? நீங்க?
டாக்டர்.
நீங்க யாரு?
பைலட்.
பைலட். நீங்க? ஐ, சூப்பர். நீங்க யாரு? ஆ? புரியல.
பைலட்.
பைலட்டா? நீங்க? ஆ, நீங்க? சிப்பு.
எந்திரிச்சு சொல்லு.
நீங்க?
எந்திரிச்சு
டீச்சர். நீங்க யாரு? டான்ஸா? டான்ஸ் எல்லாமே வா. யாரு? நீங்க யாரு? ஆ, பிசினஸ் மேனா?
இல்ல.
ஆ.
கலெக்டர்.
கலெக்டரா? இல்லை. நீங்க? ஆ, IAS officer, super.
IAS.
நீங்க யாரு? தெரியல. நீங்க? டாக்டர். நீங்க யாரு? டீச்சரா? ஓகே. ஹாய், விவசாயி. நீங்க யாரு? விவசாயம் பண்றீங்களா? அவன் போலீஸ். நீங்க? விவசாயி. ஹாய், போலீஸ். நீங்க யாரு? நீங்க யாரு? டாக்டர். நீங்க யாரு தம்பி? யாரு? பைலட்டு. நீங்க? பிஸ்னஸ் மேனா? மேனேஜ், கலெக்டரா? சூப்பர். நீங்க? டாக்டர். நீங்க? டாக்டர். நீங்க? கலெக்டரா? பெண் டீச்சரா? சூப்பர். நீங்க? டீச்சர். டாக்டரா? சூப்பர். டாக்டர். நீங்க? டாக்டர். நீங்க பைலட்டா? என்னது, டீச்சரா? நீங்க யாரு பாப்பா? ஃபேஷன் டிசைனரா? ஓகே.